Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து tntet paper two வந்து எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. இது வந்து எனக்கு சோசியல் சயின்ஸ்க்குரிய கொஷின். அதில் எனக்கு D section, Tamil, English, psychology, social science. First question answer பாருங்கள். மனப்பாடம் செய்யும் செயல்முறைகளை வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் கொஸ்டின் ரெண்டாவதுக்கு வந்து ஆன்சர் வந்து டி. மூணாவது கொஸ்டின் பாருங்கள், இது எல்லாமே பெருசு பெருசாகவே இருக்குது. ஆப்ஷன் வந்து சி, சி தான் வந்து கரெக்ட் ஆன்சர். நாலு நாலாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், வளர்ச்சி பற்றிய ஆய்வு, அந்த இது வந்து ஆப்ஷன் வந்து பி, பி வந்து ரைட்டான ஆன்சர். அடுத்து ஆறாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். இதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து நான் ஏன்னு போட்டிருக்கேன், அது ஆப்ஷன் பி தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஆன்சர் கரெக்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எட்டாவது கொஸ்டின் ஆப்ஷன் சி. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் வந்து option B, S Q three R நுட்பம். அடுத்து பத்தாவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்து பதினொ பதினொன்றாவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் வந்து சி தான் ரைட்டு. எங்கள் மேம் கிட்ட கேட்டேன். அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் சி. அடுத்து பதிமூணாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் வந்து பி. நெக்ஸ்ட்டு பதினாலாவது கொஸ்டின் வந்து ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு பதினஞ்சாவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் சி, சி தான் வந்து ரைட் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பதினாறாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் வந்து டி. பதினேழாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. பதினெட்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு பத்தொம்போதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி, பி தான் ரைட்டான ஆன்சர். அடுத்து இருபது வந்து ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு இருபத்தி ஒன்றாவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் சி. இது கொஞ்சம் டவுட்டில் தான் இருக்குது. நான் வந்து கரெக்டான ஆன்சரை டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து போடுறேன். நெக்ஸ்ட்டு இருபத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் வந்து சி, சி தான் வந்து ரைட் ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து இருபத்தி மூணாவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் டி. இருபத்தி நாலாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. இருபத்தி அஞ்சாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. இருபத்தி ஆறாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி, பி தான் வந்து ரைட் ஆன்சர். நெக்ஸ்ட்டு வந்து இருபத்தி ஏழாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் வந்து பி தான் ரைட்டு, பி பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு இருபத்தி எட்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி.
இருபத்தி எட்டாவது கொஸ்டின் கொஞ்சம் வந்து டவுட்டாக தான் இருக்குது. நான் ஆப்ஷன் சி தான் வந்து எனக்கு தெரிஞ்சு கரெக்டு. உங்களுக்கு ஏதாவது இது கரெக்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா என்னை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. அடுத்து வருங்க முப்பது முப்பதாவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு வந்து தமிழ். தமிழில் வந்து முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் டி. முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு முப்பத்தி மூணாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு முப்பத்தி நாலாவது கொஸ்டினுக்கு பி. முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு முப்பத்தி ஆறாவது கொஸ்டினுக்கு ஏ. முப்பத்தி ஏழாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. முப்பத்தி எட்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி மற்றொன்று. நாற்பதாவது கொஸ்டினுக்கு வந்து டி. ஆன்சர் வந்து டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் நாற்பதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. நாற்பத்தி மூணாவது கொஸ்டினுக்கு ஏ எண்ணுமை. நெக்ஸ்ட் வந்து நாற்பத்தி நாலாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. இந்த கொஸ்டின் நேற்றும் கேட்டிருந்தாங்க, பேப்பர் ஒன்லேயும் கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு நாற்பத்தி அஞ்சுக்கு ஆப்ஷன் பி. நாற்பத்தி ஆறுக்கு ஆப்ஷன் டி. நாற்பத்தி ஏழுக்கு ஆப்ஷன் பி. நாற்பத்தி எட்டுக்கு ஆப்ஷன் டி. நாற்பத்தி ஒன்பதுக்கு ஆப்ஷன் சி பிரிது மொழிதல் அணி. ஆப்ஷன் ஐம்பதுக்கு ஆப்ஷன் ஏ மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு முன்னாடி வராது. பகாபதம் நான்கு வகைப்படும். ஐம்பத்தி ஒன்றுக்கு சி. ஐம்பத்தி ரெண்டுக்கு திரிதல். ஐம்பத்தி மூணாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி அ அல் அப்படிங்கிறது. ஐம்பத்தி நாலாவதுக்கு பி. ஐம்பத்தி அஞ்சாவதுக்கு சி. ஐம்பத்தி ஆறாவதுக்கு சி. இதுவுமே டவுட்டில் தான் இருக்குது. ஊருக்கு செல் அப்படிங்கிறது நான்காம் ஊருக்கு அப்படின்றது வருது. இது நான் உங்களுக்கு கமெண்டில் சொல்கிறேன் பாருங்க, நல்லா பார்த்துட்டு. அடுத்து ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. அறுபதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு இங்கிலீஷ் கொஸ்டின்ஸ்க்குரிய ஆன்சர் அறுபத்தி ஒன்றாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. அறுபத்தி ரெண்டாவதுக்கு ஆப்ஷன் ஏ. அறுபத்தி மூணாவதுக்கு ஆப்ஷன் டி. அறுபத்தி நாலாவதுக்கு ஆப்ஷன் சி. அடுத்து அறுபத்தி அஞ்சாவதுக்கு ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் அறுபத்தி ஆறுக்கு ஆப்ஷன் பி. அறுபத்தி ஏழுக்கு ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் அறுபத்தி எட்டுக்கு ஆப்ஷன் டி. அறுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் ஆப்ஷன் பி அயனி. எழுபதாவது கொஸ்டினுக்கு பி. எழுபத்தி ஒன்றாவது கொஸ்டின் மேட்சஸ் வந்து சி. ஆன்சர் வந்து சி.
அடுத்து எழுபத்தி ரெண்டுக்கு வந்து ஆப்ஷன் டி மோட்டிவேட்டட். நெக்ஸ்ட் வந்து எழுபத்தி மூணாவதுக்கு வந்து ரபீன் ரவீந்திரநாத் தாகூர் சி. எழுபத்தி நாலுக்கு வந்து ஆப்ஷன் சி. எழுபத்தி அஞ்சுக்கு வந்து ஒபீடியன்ட் ஆப்ஷன் ஏ. எழுபத்தி ஆறுக்கு வந்து ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் பாருங்கள், எழுபத்தி ஏழாவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் ஏ. எழுபத்தி எட்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. அடுத்து எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் எண்பதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. எண்பத்தி ஒன்றாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. எண்பத்தி ரெண்டாவதுக்கு ஆப்ஷன் ஏ, எண்பத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு. அடுத்து எண்பத்தி மூணாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. எண்பத்தி நாலாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. எண்பத்தி அஞ்சாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. எண்பத்தி ஆறாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. எண்பத்தி ஏழாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. எண்பத்தி எட்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் எண்பத்தி ஒன்பதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் வந்து சி. தொண்ணூறாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. தொண்ணூற்றி ஒன்றாவது கொஸ்டின். அடுத்து சோசியலில் இருக்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பாருங்கள். Social science social science தொண்ணூற்றி ஒன்றாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. தொண்ணூற்றி ரெண்டுக்கு ஆப்ஷன் ஏ. தொண்ணூற்றி மூணுக்கு ஆப்ஷன் பி. தொண்ணூற்றி நாலுக்கு ஆப்ஷன் டி. தொண்ணூற்றி அஞ்சாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. தொண்ணூற்றி ஆறுக்கு ஆப்ஷன் ஏ. தொண்ணூற்றி ஏழாவதுக்கு கொஸ்டின் தொண்ணூற்றி ஏழாவது கொஸ்டினுக்கு ஏ சவானா. நெக்ஸ்ட் வந்து தொண்ணூற்றி எட்டாவது கொஸ்டினுக்கு ஏ பள்ளி சந்தம். தொண்ணூற்றி ஒன்பதுக்கு வந்து ஏ வந்தவாசி போர். நூறாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. நூற்றி ஒன்றாவதுக்கு சி. அடுத்து நூற்றி ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் ஏ. அடுத்து நூற்றி மூணாவதுக்கு வந்து ஆண்டிஸ் ஏ. நெக்ஸ்ட்டு நூற்றி நாலாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. நூற்றி அஞ்சாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. நூற்றி ஆறாவது கொஸ்டினுக்கு பி. நூற்றி ஏழாவது கொஸ்டினுக்கு பி. நூற்றி எட்டாவது கொஸ்டினுக்கு ஏ ஆரஞ்சு. நூற்றி ஒன்பதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. நூற்றி நூற்றி பத்தாவதுக்கு ஆப்ஷன் வந்து டி டி வந்து ஆன்சரு, டி தான் ஆன்சர். நூற்றி பதினொன்றுக்கு வந்து ஆப்ஷன் ஏ. நூற்றி பன்னெண்டுக்கு வந்து ஆப்ஷன் பி. நூற்றி பதிமூணுக்கு வந்து ஆப்ஷன் ஏ. நூற்றி பதினாலுக்கு வந்து ஆப்ஷன் சி. நூற்றி பதினஞ்சுக்கு வந்து ஆப்ஷன் ஏ. நூற்றி பதினாறுக்கு ஆப்ஷன் டி. நூற்றி பதினேழாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் பாருங்க, நூற்றி பதினெட்டாவது கொஸ்டின். நூற்றி பதினெட்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ.
நூற்றி பத்தொம்போதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு நூற்றி இருபதாவது கொஸ்டின் பாருங்கள். நூற்றி இருபதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. நூற்றி இருபத்தி ஒன்றாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. நூற்றி இருபத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. நூற்றி இருபத்தி மூணாவதுக்கு ஆப்ஷன் சி. நூற்றி இருபத்தி நாலாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. நூற்றி இருபத்தி அஞ்சாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. நூற்றி இருபத்தி ஆறுக்கு வந்து சி. நூற்றி இருபத்தி ஏழுக்கு வந்து ஏ, ஆப்ஷன் ஏ. நூற்றி இருபத்தி எட்டுக்கு வந்து ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு நூற்றி இருபத்தி ஒன்பதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ மிசிசிபி. நெக்ஸ்ட்டு நூற்றி முப்பதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்து நூற்றி முப்பத்தி ஒன்றுக்கு வந்து நான்காவது பட்டியல் ஏ. நெக்ஸ்ட்டு நூற்றி முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. நூற்றி முப்பத்தி மூணாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் நூற்றி முப்பத்தி நாலாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி. நூற்றி முப்பத்தி அஞ்சாவதுக்கு கொஸ்டின், அந்த கொஸ்டினுக்கு வந்து ஏ ஆன்சர். அடுத்து நூற்றி முப்பத்தி ஆறாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு மூணு நூற்றி முப்பத்தி ஏழாவதுக்கு ஆப்ஷன் வந்து சி. நூற்றி முப்பத்தி எட்டாவதுக்கு ஆப்ஷன் பி. நூற்றி முப்பத்தி ஒன்பதாவதுக்கு ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு நூற்றி நாற்பதாவதுக்கு ஆப்ஷன் பி. நூற்றி நாற்பத்தி ஒன்றுக்கு ஆப்ஷன் பி. நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு ஆப்ஷன் டி. இது எனக்கே குழப்பிருச்சு பயங்கரமாக. ஆப்ஷன் சி தான் ஆன்சர். நூற்றி நாற்பத்தி நாலுக்கு வந்து ஆப்ஷன் சி. நூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு மதராஸ் ஏ. நூற்றி நாற்பத்தி ஆறுக்கு ஆப்ஷன் டி. நூற்றி நாற்பத்தி ஏழுக்கு ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு நூற்றி நாற்பத்தி எட்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு நூற்றி ஐம்பதாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. இது வரைக்கும் நான் ஏதாவது தப்பாக மார்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு அது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து கமெண்டில் வந்து பார்த்துட்டு நான் கரெக்ஷனாக வந்து நான் கரெக்ஷன் பார்த்துட்டு உங்களுக்கு நான் வந்து சொல்லிடுறேன். எல்லோரும் நல்லா பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம நியமன தேர்வுக்கு ரெடி ஆகலாம். Thank you friends.